நோட்டை மாற்ற மாதிரி 5 பைசா வட்டி கொடுத்த மாதிரி
அப்படி மாத்தி சொல்லு.
ஏ காவலே,
டாடா ஏசி ஓட்டி சமாளிக்கிறான். பொண்டாட்டி போய் போதுண்டா. டே பையன் கண்மணியா ஓ
அடே காவலே, என்னோட யாரு?
சொன்னாதான் தெரியும்.
அட
ஏடா செல்வா, மகாராஜா எந்த கடையில் ஆட்சி வாங்கி கொண்டு வர தோலோடு
ஏடா டேய், ஒண்ணு தப்பா கப்பா நினைக்காத.
ஆ
நீ எந்த கடையில அச்சு வாங்கி துன்றியோ அதே கடையில தான் அவரும் வாங்கி துண்ணுங்கிறாரு.
நான் ரேஷன் அடிச்சு சாப்பிட்டு கிடக்குறேன்.
அவரும் அதே ரேஷன் அரிசி தான் துண்டுறாரு.
அவர் 1700 ரூபாய் கொடுத்து திருவண்ணாமலையிலேருந்து பூலோட்டை அடிச்சு வாங்கி கொண்டு.
ஏய்,
ஏ காவலே, பாண்டு மகாராஜனுக்கு புண்ணியம்மா தேவிக்கு
ஆ
ஆமா ஆமா.
பிறந்தவங்களா 5 பேர். என் அண்ணன் தருமன், என் அண்ணன் பீமன்,
ரெண்டு,
அர்ஜுனன், நகுலன்,
மூணு, நாலு,
சகாதேவன்.
அஞ்சு பேராச்சுங்க.
ஏய் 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 ஏய், அதில் நடுவில் பிறந்தவன் ஓகே. நான் தான் அர்ஜுனன். நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் விஜயன்.
ரைட்டா?
ஏய் அர்ஜுனன் இல்லத்தில் பிறந்தவன்.
அப்பா, நீ மட்டும்தான் நடுமத்துல பிறந்த. அப்ப நாங்களா எங்க பிறந்தோம்?
யாரா சொன்னது?
ஐயோ,
யார் சொன்னது?
சமதானா சமதானா? என்ன சொல்றாரு பாருடா,
நான் முதல்ல பிறந்தவா?
என்ன சொல்றாரு பாரு. இவரு மட்டும்தான் நடுமத்துல பிறந்தாரா? அப்ப நம்மளாம் எங்க பிறந்தோம்? ஓ ஓ, அப்ப நீ அப்ப கூட நீ பிறந்திருப்பாங்க.
யார் என்ற விளக்கம் வாதரா?
கூப்பிட்டு அடிக்கிறான் பாருப்பா.
நாடகத்துக்கு வந்தா வாத்தியாரு அப்பம் புள்ள யாருமே பார்க்க கூடாது.
அதெல்லாம் அப்ப அங்க
யாரா யார் யாரா? ஒண்ணு.
ரெண்டு கோயில் வந்துக்குது. ரெண்டு பாண்டு மகா ராஜனுக்கும் குந்தி அம்மா தேவியாருக்கும் பிறந்த இவர் தான் நடுவு வாங்குறவர்.
ஆ ஆ நாய்
ஏய் யாரா தம்பி? இல்ல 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 இல்ல.
நேற்று கட்டிங் வாங்கி கொடுத்தா. ஆமா.
எல்லாரும் வாங்கி இது பண்ணி இது பண்ணி வாங்கி கொடுத்தாரு. ஆனா ஏடா டேய், எல்லாரும் இடுமா இடுமா கண்மணி வாங்கி கொடுத்தாரு.
ஓ
ஆனா சம்பத்தானுக்கு வாங்கி கொடுக்கல, ஐவராது.
ஓ
மாணி மாகிடம்
மாலை என்ன கையா ஆயிட்டு
ஆ கண்டிப்பா சொல்லு.
இந்த பாவியாகிய துரியோதனன் என்ன செய்து விட்டான் தெரியுமா?
என்னென்ன பண்ணானு எனக்கு என்ன தெரியும்? மாலை போட்டாங்களா?
ஏய்,
ஓ என்னென்ன பண்ணணும்?
அட மாளிகை கட்டி
அரக்க மாலையை கட்டி
அதே காவலே
உங்களுக்கெல்லாம் எப்பயுமே வச்சிருக்க கூடாது, பீடி காட்டி வச்சிருக்கோம்.
ஏடா
அடா துரியோதனுக்கு வச்சிருக்கணும்னு உங்களுக்கு போய் சொல்லுங்களா?
அறுக்கு மாளிகை கட்டி ஐவரியம் கொல்லை பார்த்தான்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் எப்படி தெரியுமா? உண்டாயானால் மதமத்தை நல்லா பார்த்தான்.
மெதுவா மெதுவா. இது வந்து செல்வா, இது வந்து நாடகம். பொம்னாட்டி பார்த்து டாடா ஏசில ஏற்றி பார்த்துல.
டேய், அப்ப நீ என்ன சொல்றேன்னா, இது வந்து நாடகம், இது வந்து நாடகம்.
ஓ ஆ ஆ
இந்த டாடாஜி ஓட்டும் போது பொம்னாடி பார்த்துட்டு பீ நடிக்கூடாதுன்ற,
பி பி
நான் அடிக்க வேணான்ற.
தருமுனுக்கு தண்ணி மாதிரி ஆட்டாங்க பாரு. சோப்பு விற்கிறவன், அது டாடா ஏசி ஓட்டுறவன்.
மகாராஜா.
ஆ ஓடு ஓடு ஓடு.
சைலண்ட் சைலண்ட். மகாராஜா இங்க பாரு, இங்க பாரு.
கண்மணி ஓடு. ஆ வா.
மகாராஜா, அவன் என்னன்றான்,
ஆ ஆ
ஆ விட.
இது வந்து நாடகம், பொம்னாட்டி பார்த்துட்டு பீனாடி கூடாதுன்றான் ஆளு.
ஏய், நான் எப்படியா பட்டாலே அர்ஜுனன் எத்தனை கல்யாணம்?
ஆ இல்லையே ஆடாடா.
எத்தனை கல்யாணம்டா?
நான் சொல்லல.
எத்தனை கல்யாணம்?
எனக்கு தெரியும்.
மன்மதன் போல் மின்னினேன்.
பொண்டாட்டி கேட்டா தான் தெரியும்.
முடியல
ஏன்னா காலமே இறங்கின மாரி ஒரு 20 இட்லி தூண்டாரு. சாயங்காலம் 4 புரோட்டா, மத்தியானம் ரைட்டானா ஒரு 5 இட்லி. உடம்பு எடுத்துட்டு போய் ஏறாது.
ஏய், நாளே நாள்.
அவன விடு. ஒரு மயிரும் கொடுக்க மாட்டான்.
ரேக்காலே, நம்ம வந்து நாலு நாள் இருக்கு.
ஓ ஆ அண்ணன் தண்ணி
என்ன யாரா இருக்கு சரி? அட அண்ணன் நான் எத்த தேடி கண்ணையா வேண்டும்.
மகாராஜா தருமுதிர மகாராஜா வரும்போது உத்தரவு வரும் வரும்.
அண்ணனை பார்க்கணும். அதே காவலே, ஏய் வாடா.
தேவாஜரா தேவாஜரா
அந்த நடந்த புலிகள் நடந்த ஆக்கிரமித்தானோ, ஆக்கிரமித்தானோ, ஆக்கிரமித்தானே, ஆக்கிரமித்தானே.
மகாராஜா அண்ணன் வரும்போது உத்தரவு. இந்த மாதிரி அண்ணனை பாருங்க.
அர்ஜுனா,
அண்ணா,
சிம்மாசனத்தில் அண்ணன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா,
நம்மளை அழைத்திருக்கிறார், சென்று பார்க்க வேண்டும்.
ஆ ஆ, அப்படியே போதும்.
புறப்படு. அண்ணா,
அண்ணா,
அர்ஜுனா,
பலமது பற்றி செய்த அண்ணா.
வந்தா எவனும் ஆட்டம் போட வரல, தூங்க தான் வந்துக்கிறான். வீட்லயே சோபா செட்ல இருந்தா அதே
பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்கள் உன் பாதத்தை பணிகிறேன்.
அண்ணா அண்ணா
பீமா அர்ஜுனா வாழ்வாய் தம்பி.
செத்த மாதிரி நடிப்பான்.
சுகமாக நீ வாழ்வாய் தம்பி.
அந்த
வாழ்வாய் தம்பி.
யாருமே
நீ வாழ்வாய் தம்பி.
என்னைக்கா
சுகமாக நீ வாழ்வாய் தம்பி.
லாஸ்ட்ல போனாங்க பாரு, வெடி நேரம்
ஐக்கு தானே ஃபோன் ஐயா, ஐக்கு தானே.
ஐக்யூனா
இதுனா ஃபோன்.
வாழ்வாய் வாழ பெறுவாய்
இது ஓப்போ.
ஓப்போவா?
ஆரம்பத்துல இருந்து ஓடி இருக்கு கரெக்டாக
வாழ்வாய் வாழ பெறுவாய் சுகமாக.
ஆப்பாவும் பார்த்துட்டு தான் என் வேலை.
வாழ்வு உலகம் அன்புடன் வாழ வேண்டும். தம்பி பீமா, அர்ஜுனா, என் பாதத்தை பணிந்தபடி நீங்கள் இருவர் ஐவர்களும் சுகமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். எந்த இடத்துல
அண்ணா,
அந்தாங்க போட்டு. ஏய் வேடா
கடையில் குட்டி வெடினா தெரியக்கூடாது தெரியுமா? கடையில் குட்டி வெடி தெரியக்கூடாது.
கண்டக்காவாடி
ஏன் தெரியுமா? அப்படின்னா கரெக்ட் பார்க்கலாம்டா.
அண்ணா, எங்கள் அழைத்த காரணம் என்ன?
தம்பி மகனே,
காரணம் என்ன அண்ணா?
உங்களை எதற்காக இன்றைய தினம் இல்லாமல் இப்பொழுது அழைத்த காரணம் என்று கேட்டார்.
ஆமாம்,
முதலை
இங்க பார்த்துக்கிட்டா யாரும் ஆட்டி விட்டுற போறாங்க.
கள்ளக்காவாடி இல்லாமல் காரணம் நான் உரைப்பேன்.
அண்ணா சொல்லுங்க.
தம்பிமார்களே, எப்பொழுதும் இல்லாமல் இந்த
ஆமா, அதற்கு தான் வருகிறேன் அண்ணா.
அழைத்து காரணம் என்னவென்று கேட்கிறேன். அப்படித்தானே? அந்த படுபாவையாக துரியோதனன்
ஆமா
என்ன செய்தான் துரியோதனன்?
நம்மை தந்தம் சாப்பாடு
அவன் பேர சொன்னாவே எனக்கு கோபம் பிறக்கும்.
சரியா? அந்த படுபாவைய துரியோதனன் நம்ம தந்திரமாக வரவழைத்து சூது சொக்கட்டான் ஆடி நாடு நகரம் அனைத்து மறித்தான்.
ஆமா, ஆடி, ஆமா,
மறித்தது மல்லாமல் 12 ஆண்டு வனமும் ஓர் ஆண்டு அஜ்ஞாத வாசம் கழித்து வந்தான். நாடு தருகிறேன் என்று சென்றார்.
நாடு தருகிறேன் என்று. ஆமா
குரு பெரியவர்கள் முன்னிலையில்
ஆமா
சொன்னார்.
ஆமா.
அப்படி இருக்க ரூபக மகாமுனிவரை தூதாக அனுப்பினோம்.
நேற்று தினத்திலே உருவ முனிவரை தூதாக அனுப்பினோம், மறுத்து விட்டான் மடையன்.
நாடு கொடுக்க மறுத்து விட்டார். அதனால் இந்த தினத்தில் நமக்கு குலகுருவாக விளங்கக்கூடிய மாமனை கண்ணனை அழைத்து தூதாக நாட்டை கேட்பதற்காக
ஆமா.
என்னடா மறுபடியும் நாடு கேட்டா?
யாரு யாரு யாரு? அண்ணா
போக வேண்டாம், போக வேண்டாம் தம்பி அர்ஜுனா வா. நகுலா,
அண்ணா,
பீமா, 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 வர வேண்டாம்.
அண்ணா,
போக வேண்டாம், போக வேண்டாம்,
ஒரே
போக வேண்டாம், போக நகுலா, உனக்கு கூட
அன்னைக்கும் இதுமாரி தான் தண்டிப்பேன். இல்லாவிட்டால் அவனுக்கு திறந்து விட்டுவேன்.
அண்ணா, என்னோட காமிப்பை ஒரே
அவங்க சுத்திக்கிட்டு வருவாங்க.
அர்ஜுனா, தம்பி நகுலா, பீமா, ஆத்திரம் அரும் திட்டத்தில் என்று சொல்வார்கள்.
சொல்லுவேன் தானே இப்படியே தானே மடிக்கிறேன்.
அண்ணா, இப்படியே சொல்லித்தான்
ஏனென்றால் பொறுத்தவன் தான் பூமி ஆள முடியும், பொங்கனவன் தாழ்தான் முடியும்.
அதான் இதேதான் பொறுத்து பொறுத்து.
அதனால் நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டாம். நமக்கெல்லாம் குலகுருவாக விளங்கக்கூடிய மாமன் கண்ணன் அருள் இருக்கிறது. அதனால் கண்ணன் அழைத்து நாடு கேட்க வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும். அண்ணனை கூப்பிட்டு என்ன தெரிவிக்கிறான்னு கேட்டு பார்ப்போம்.
ஆமா, அப்படி
அப்படி ஆகட்டும்.
கண்ணா,
கார்மேக வண்ணா, கமல கண்ணா, அச்சுதா ஆனந்தா பச்சை நிற மேனி கொண்ட பரந்தாமா.
கண்ணா, கார்மேக வண்ணா, திரைக்கடல் ஆழியை மேல் துயிலுநாதனே, கண்ணா துயிலுநாதனே. திரைக்கடல் ஆழியை மேல் துயிலுநாதனே, கண்ணா துயிலுநாதனே.
ஏய், லைட்டா ஊத்தி
விண்ணவர்கமுதளிப்பாய் விமல பாலனே, விண்ணவர்கமுதளிப்பாய் விமல பாலனே. பேணி எந்த சோதை மடி மேல் அமர்ந்த பாலனே, கண்ணா அமர்ந்த பாலனே. ஆதிமூலனே கண்ணா ஆதிமூலனே. கண்ணா, கார்மேக வண்ணா, கமல கண்ணா, ஜனகார்த்தனா, அந்த நந்தனா, தாமோதரா, கோவிந்தா, எங்களை நீதான் காக்க வேண்டும் கண்ணா.
எங்கிருக்கின்றாயோ அண்ணா கோவிந்தா?
கண்ணா.
அவர் என்னவென்றால் பாண்டவராக ராஜாக்களோ பாஞ்சாலியோ உபராஜ பட்டணத்திலே இருந்து கொண்டு கண்ணா கோவிந்தா கோபாலா வர வேண்டும் என்று கூக்குரலிட காக்கக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடிய வெங்கடேஷ் பெருமாள் கோபால கண்ணன் தற்பார் அவரால் கதை தொடரும்.
ஆஃப் பண்ணல, ஆஃப் பண்ணல, ஆஃப் பண்ணல, ஆஃப் பண்ணல.